இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் திருவெளிப்பாடு பனிரெண்டாம் அதிகாரம் பதினொன்றாம் திருவசனம். ஆட்டுக்குட்டி சிந்திய இரத்தத்தாலும் தாங்கள் பகர்ந்த சான்றுள்ள வாழ்வாலும் அவர்கள் அவனை வென்றார்கள். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். நம்மில் சிலருக்கு வீட்டிலேயே இருந்து ஜெபிக்க பிடிக்கும். சிலருக்கு கோவிலுக்கு ஆலயத்திற்கு சென்று ஜெபிக்கத்தான் பிடிக்கும். நற்கருணை சிற்றாலயத்தில் ஜெபிக்க சிலருக்கு பிடிக்கும். நம் வீட்டு அருகில் உள்ள பார்க்கில் நடந்து கொண்டே ஜெபிப்பார்கள். பஸ்ஸில், காரில் பயணித்து கொண்டு ஜெபிப்பது, தோட்டத்தில் மாடியில் சென்று ஜெபிப்பார்கள். இரவில் பக்கத்தில் உள்ள மலைக்கு சென்று ஜெபிப்பார்கள். இப்படி உங்கள் மனதுக்கு எது பிடித்து இருக்கின்றதோ, எது அமைதியை, ஆறுதலை, இறை பிரசன்னத்தை உங்களுக்கு தருகின்றதோ அங்கே சென்று ஜெபியுங்கள். இந்த உலகில் எந்த மனிதருமே நமக்கு எதிரியோ பகையோ கிடையாது. நம் அனைவருக்குமே ஒரே ஒரு எதிரி, அது சத்ருவாகிய சாத்தான். அவன்தான் மனிதர்களை தூண்டி அவர்கள் மூலமாக உங்களுக்கு எதிராக செயல்பட வைக்கின்றான். அதை மட்டும் நாம் புரிந்து கொண்டாலே போதும். எந்த ஒரு தனிநபர் மீதோ, உங்கள் முதலாளி மீதோ, உங்களுக்கு மேல் வேலை செய்பவர்கள் மீதோ உங்களுக்கு எந்த கோபமும் வராது. நமக்கு போட்டியும் பொறாமையும் பழிவாங்கும் எண்ணமும் வராது. மாறாக ஜெபத்தில் வைத்து விடுவோம். இயேசுவே, இந்த நபர் மூலமாக, இந்த காரியம் மூலமாக என் வாழ்வில் சத்துரு கஷ்டங்களை கொண்டு வருகின்றான். அதை வெற்றியுடன் சகித்து நான் தாண்டி வர எனக்கு உமது மேலான பலத்தை, மேலான கிருபையையும் தாரும் இயேசுவே என்று ஜெபியுங்கள். இந்த நிலையை மட்டும் நீங்கள் அடைந்து விட்டீர்கள் என்றாலே வீட்டில், வேலை செய்யும் இடத்தில், கடையில், பிசினஸில் எந்த ஒரு போராட்டமும் வராது. நண்பர்களே, மனிதர்கள் எல்லோருமே அருமையானவர்கள்தான். அவர்களை ஆட்டி வைக்கின்ற சத்ருவான சாத்தான்தான் வஞ்சகன், திருடன். உங்கள் உடலை நோயால் தாக்க முயற்சிப்பான். உங்கள் வாழ்வில், வேலையில் இழப்பை, போராட்டத்தை, சண்டையை, தடையை, தேக்க நிலையை, மந்தமான வாழ்வை கொண்டு வருவான். ஆனால் அப்போதெல்லாம் இன்றைய வசனத்தை மனதில் நினைத்து கொள்ள வேண்டும். ஆட்டுக்குட்டி சிந்திய இரத்தத்தாலும் தாங்கள் பகர்ந்த சான்றுள்ள வாழ்வாலும் அவர்கள் அவனை வென்றார்கள். என் தேவனாகிய ஆட்டுக்குட்டியாகிய இயேசுவானவர் சிந்திய இரத்தத்தின் நிமித்தம் ஜெபிக்கின்றேன். இது நாள் வரை நான் செய்த ஜெபத்தின் நிமித்தமும் நான் வாழ்ந்த சாட்சியுள்ள வாழ்வின் நிமித்தமும் ஜெபிக்கின்றேன். ஆட்டுக்குட்டி சிந்திய இரத்தத்தாலும் நான் வாழ்கின்ற சான்றுள்ள வாழ்வாலும், இதை இரண்டையும், இந்த இரண்டு விஷயத்தையும் நீங்கள் ஜெபத்தில் சொல்லி சொல்லி ஜெபிக்க வேண்டும். தேவ ஆட்டுக்குட்டியான இயேசுவின் இரத்தம் உங்கள் சான்றுள்ள வாழ்வு. இவை இரண்டாலும் நீங்கள் எதையும் வெல்லலாம் நண்பர்களே. விசுவாசியுங்கள். ஜெபிக்கலாமா? இயேசுவே, ஆட்டுக்குட்டி ஆனவரே, உமது நாமத்தாலும் தூய இரத்தத்தின் மகிமையாலும் சகலத்தின் மீதும் ஜெயமெடுப்பேன் என்று அறிக்கையிடுகின்றேன் என்று முழுமையாய் விசுவாசிக்கின்றேன். உதவும் என் தலைவரே, என் இயேசுவே. ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமேன். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.